கருட புராணம் எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அதை எப்படி சுத்தமாக பண்ணணுமா, எப்படி பண்ணக்கூடாது, கருட புராணத்தை வந்து எப்படி வந்து மதிப்பு கொடுப்பது அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்களேன். எனக்கு இந்த கேள்வி நீங்கள் சொன்ன உடனே எனக்கு பட்ட விஷயம் என்னவென்றால், ஏன் கருட புராணத்தை மட்டும் கேட்கின்றீர்கள்? ஏன் கருட புராணத்தை மட்டும் உங்களுக்கு வந்து அதன் மீது ஒரு அபரீத ஆசை? நூற்றி எட்டு புராணங்கள் இருக்குது. நூற்றி எட்டு புராணங்களில் பதினெட்டு தலையான புராணங்கள் இருக்குது. பதினெட்டு தலையான புராணங்களில் ஒரே ஒரு புராணம் கருட புராணம். நூற்றி எட்டு புராணங்களை எழுதிய வேதவியாசரும் பதினெட்டு புராணங்களை வகுத்து கொடுத்த அவருடைய ஆச்சாரியர்களும் வேதவியாசரும் புராணங்களிலேயே தலை சிறந்த புராணம் புராணம் அமல புராணம்னு சொல்லி பாகவத புராணம்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. பாகவத புராணத்தை பாகவத புராணத்தை பற்றி நீங்கள் கேட்கல, மீதி இருக்கிற பதினாறு புராணங்கள் பற்றி கேட்கல, அந்த கருட புராணத்தை மட்டும் ஏன் கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள்? நிறைய இடங்களில் கேட்கிறாங்க இதை. இப்போ இதற்கு நான் ரெண்டு விதமாக பதில் சொல்கிறேன். ஒன்று, ஏன் கருட புராணம் மீது உங்களுக்கு ஒரு அபரீத ஆசை அப்படின்னா, அதற்கு காரணம் என்னவென்றால், கருட புராணத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள் வந்து நாம் வாழ்க்கையில் எப்படி நெறிமுறைப்படுத்த வேண்டும்ன்ற ஆனந்தம் அல்லது ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்றது ரொம்ப பாராட்டுதலுக்கு விஷயம்.